அன்றைக்கி ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போனப்போ தாங்க ஒரு கடையில் இந்த வெள்ளை வெங்காயம் பார்த்தேன். ஸோ நார்மலாக எப்பயாவது தான் வந்து இந்த வெள்ளை வெங்காயம் கிடைக்கும். அதனால் கிடைக்கிறப்ப நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது நல்லது. முக்கியமாக இது வந்து வெயில் காலத்தில் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது இது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளை வெங்காயத்தில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. எப்போவுமே நார்மலாக நம்ம சமைக்கக்கூடிய எந்த ஒரு சமையல்லையும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பொருட்கள் வந்து யூஸ் பண்ணி நம்ம சமைக்கிறது நல்லது இல்லையா? எந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்துலேயே ஒரு விதமான மருத்துவ குணம் இருக்கோ அதே அளவுக்கு தான் இந்த வெள்ளை வெங்காயத்துலேயும் இருக்குது. எப்போவுமே வந்து நம்ம செய்யக்கூடிய சமையலில் நார்மலாக தக்காளி வெங்காயம் எப்படி சேர்ப்போமோ, எண்ணெய் ஊற்றின உடனே ஃபஸ்ட் நம்ம சேர்க்குறதே கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் தாங்க. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமானது. ஒரு சின்ன சமையல்லேருந்து பெரிய பிரியாணி வரைக்கும் கூட இந்த வெங்காயம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ எப்போவுமே செய்யக்கூடிய சின்ன சின்ன சமையலில் வந்து இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான வெங்காயத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயாவது தான் கிடைக்கும், அதனால் கிடைக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதில் அதிகளவு எதிர்ப்பு சக்தி, விட்டமின்கள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரித்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். இதயம் ப்ராப்ளம் வந்து வராமல் இது பாதுகாக்கும். ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இது சாப்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லது.